என்ன சுபத்திரா, என்னடா இது ஆச்சரியமாக இருக்கின்றது?
சாமி
அடர்ந்த கானகத்திலே அபயம் அபயம் சுவாமி என்று அலறிக்கொண்டு வருகின்றாயே, என்ன தீங்கு நேர்ந்தது?
மன்னா,
அஸ்தனாபுரி வேந்தன் அரவக்கொடி துரியோதனன் அரண்மனைக்கு வந்து விட்டானா?
அஸ்தினாபுரத்து மன்னன் அரவக்குடி மன்னன் துரியோதன அரண்மனைக்கு வந்தான் கேட்கிறாயா?
உண்மைதான்.
ஆம்பளைங்க பத்தி அழுக்க பத்தின்றது சரியா தானே போச்சு.
சரியா போச்சு.
ஏன்
சந்தேகப்படுற அப்படி ஆறு ஏழு வருஷம் போச்சு.
இல்ல மாலையிட்ட மன்னவர், என் மன்னவர் இருக்கும்போது மற்றவரை நான் ஏன் எடுத்து பார்ப்பது உண்மையா?
ஒளி பைத்தியக்காரி, அபயம் என்று வந்திருக்கின்றாயே, அந்த நயவஞ்சகன் துரியோதனன் ஒருவேளை உன்னிடத்தில் ஏடாகூடம் செய்வதற்காக வந்து விட்டானோ என்று அச்சத்தில் கேட்கின்றேன்.
ஐயோ, அதாவது நீ நினைக்கிறது தப்பு.
கணவனுக்கு பையமா போச்சு.
என்ன கணவன்
அதாவது அவர் யாரு?
ஏன் பாப்பா?
ஒரு மாப்பாளா, ஒரு மச்சாண்டாரு, புருஷன் இல்லாத நேரத்துல தம்பி பொண்டாட்டிக்கு ஒரு உதவியா இருக்கலாம்னு கூட வருவா.
ஆமாமா,
அப்படி அந்த ஆள் வந்திருந்தா கூட ஒண்ணும் இல்லையே.
அப்படி அப்படி சொல்லு. ஆ,
இன்னும் அதை விட பெரிய ஆபத்துங்க.
இல்லை, அங்கதேச மன்னன் கர்ணன் வந்தானா?
கண்ணன் வந்தானா, துரியோதனன் வந்தானா, சுத்தோதனன் வந்தானா, யார் வந்தா?
ஏன் தெரியுமா? கணவர்களோ கானகத்தில் இருக்கின்றோம்.
ஆ,
புருஷன் தன்னந்தனிமையில் இல்லாத வேளையில் பெண்ணிடத்தில் தவறாக முயற்சித்தால் என்னடா செய்வது?
ஆமாமா. ஏன்னா உன் புத்தி ஒன்னுட்டு போகாது.
இல்ல
என் மனைவி இப்படி அலறி கொண்டு வந்தால் நான் என்ன நினைப்பது?
இல்லம்மா, உனக்கு ஒரு பொண்டாட்டி இருந்து நீ சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன். நிறைய பொண்டாட்டி, அதனால உனக்கு அலுப்பு புத்தி.
பல பெண்களை திருமணத்தை செஞ்சிருக்க, புத்தி பாரு எங்க போதா. நான் மகனை வச்சுக்கிட்டு தன்னந்தனிமையில இருக்கிறேன்.
ஆ, பையன் பையன் தலைக்கு மேல அடிச்சு இன்னுமா அது கேக்குது.
எனக்கு நான் பெருத்த ஒரு ஆபத்திலே மாட்டிக்கொண்டேன். என்னம்மா நான் அப்படி இப்படி தெரியுமா
சொல்ல வேணாம்.
பெண்ணே, அந்த விஷயம் என்ன?
சாமி? எனக்கு பெரிய ஆபத்து கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டேன்.
பெரிய ஆபத்தா?
ஆமா
பார்த்திபனின் மனைவி என்று தெரிந்து உனக்கு ஆபத்தா?
சாமி, அதாவது நான் ஆபத்தென்று வந்தவரை ஆதரிக்க வேண்டும் என்று நீங்க தானே சொல்லியிருக்கிறீங்க.
உண்மைதான்.
நம்ம நாட்டை தேடி யார் வந்தாலும் சரி, கஷ்டம் என்று வந்தால் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க.
கஷ்டம் என்று வருபவர்களை காப்பாற்றுவது சந்திரகுலத்தின் பரம்பரையின் வழக்கம் அல்லவா?
ஆமா, எப்படா சொல்றது?
ஏப்பா சொல்லு, சூத்துல சொல்லு. வாயில் தான் சொல்லணும்.
அதனால் நம்ம நாட்டை தேடி பெண்கள் அபயம் அபயம் என்று வந்தார்கள்.
ஓஹோ,
அந்த பெண்களுக்கு அதாவது கஷ்டத்தை நான் காப்பாத்தினேன். என்ன கஷ்டம் என்று வந்தா தெரியுமா?
இதில் என்ன ஆச்சரியம்? இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்வது மிக பெரும் பாக்கியம்.
அதானே
பெண்களுடைய மாங்கல்யமே பறிபோய் என கத்தினார், கதறினார், என் காலை பிடித்தார்கள். சரி, ஒரு பெண்ணுடைய மாங்கல்யம் பறிபோயிட்டால் அந்த பெண் விதவை கோலத்தில் இருப்பாள்.
உண்மைதான்.
அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
என்ன?
என் மாங்கல்யம் பறிபோனாலும் உங்க மாங்கல்யத்தை நிச்சயம் நான் மாங்கல்யம் பறிபோகாம காப்பாத்தினேன் எனது பெண்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஓஹோ, சபாஸ், மிக்க மகிழ்ச்சி. ஏய், இவதாண்டா என் பொண்டாட்டி.
அப்ப இன்னும் இருக்கிறவங்கல்ல, அதான் வப்பாட்டியா?
ஏய் போடா மடையனே.
அதாவது நம்மளுடைய குலத்தினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்று என் அண்ணன் அரிநாமத்தை சாட்சியாக, எங்க மன்னருடைய சந்திரகுலத்தை சாட்சியாக நான் காப்பாற்றுறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த பிறகு அந்த பெண்கள் யார் தெரியுமா?
பெண்ணே, குலத்தை காப்பதும் அழிப்பதும் பெண்ணினுடைய கையில உள்ளது.
ஆமா, ஒரு தாய் வீட்டு பெருமையும் புகுந்த வீட்டு குலத்தினுடைய பெருமையை காப்பாற்றுவது ஒரு வாக்கப்பட்ட வந்த பெண்களுடைய கடமை அல்லவா?
ம்
அதனால் அந்த பெண்களை காப்பாற்றிய பிறகு அந்த பெண்கள் அதாவது ஆகாய கந்தருடைய மனைவிமார்களா?
ஆகாய கந்தர்வனா?
ஆமா, கந்தர்வன் அதாவது இருபத்தி ஏழு பெண்களை திருமணத்தை செய்து பல வருட காலங்கள் குழந்தை இல்லா காரணத்தினால் தெய்வலோகம் அதாவது பெண்களை அவர் மனைவிமாரை அழைத்து போகின்ற நேரத்தில் தண்ணீர் தாகம் ஏற்பட்டிருக்கின்றது.
பிறகு
தண்ணீர் தாகத்துக்கு பதில் வெத்தலை தாம்பலத்தை கொடுத்திருக்கிறார். வெத்தலை தாம்பலம் போட்ட உடனே மயக்கம் வந்து விட்டுக்குது.
அப்படியா?
ஆமா, அதன் பிறகு மயக்கம் வந்த உடனே வெத்தலை தாம்பலத்தை உமிழ்ந்து கீழே உமிழ்ந்திருக்கிறார்.
ஓஹோ. ஆ ம்
இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய எங்க அண்ணன் இருக்கிறானே மாயவன், தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
அந்த கந்தர்வன் வெத்தலை துப்பினான் அல்லவா, அந்த வெத்தலை தாம்பலமாகப்பட்டது என் அண்ணனுடைய பகவானுடைய கையில விழுந்து விட்டது.
ஓஹோ. பிறகு
பகவானுடைய கையில விழுந்த பிறகு என் அண்ணன் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை விட்டு கந்தருடைய சிரத்தையா இருக்கு அனுப்பிச்சிட்டார்.
சபாஸ், அந்த நயவஞ்சகன் துரோகியின் சிரத்தை அறுக்காமல் இதுவரையில் காலதாமதமா? என் மாமனுடைய கரத்திலே எச்சிலை துப்பியவன் இனிமேல் இந்த அகிலத்தில் இருக்கவே தேவையில்லை.
ஆனா புத்திகட்ட மனுஷா, நான் தான் அந்த பெண்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கேன்னு மறைமுகமாக என்னிடத்தில் சத்தியம் வாங்கி விட்டார்கள். கந்தனுடைய மனைவிமார்கள் தான் அந்த இருபத்தி ஏழு பெண்கள் என்னிடத்தில் சத்தியம் வாங்கினவங்க.
அப்படியா?
ஆமா, சத் அதாவது காப்பாத்துறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டு நீங்களும் ஆரண்யமான கானகத்தில் இருக்கிறீங்க.
சத்தியம் வாங்கியதற்கு நான் என்ன செய்வேன்? உண்மை.
என்னை காப்பாற்றுவது யார் என்று தெரியாம அதாவது என் அண்ணனிடத்திலே போனேன்.
ஓஹோ.
அண்ணா, இப்படிதான் அறியாத மத்தியில் தெரியாத நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஓஹோ.
என் குலத்தினுடைய பெருமையை காப்பாத்தனா என் சத்தியம் பங்கம் போகாம காப்பாத்துன்ற என் அண்ணனிடத்திலே போ கேட்டேன்.
சரி.
கத்தினேன், கதறினேன், காலை கூட பிடிச்சேன். அதுக்கு அவர் என்ன சொன்ன தெரியுமா? என்ன ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, என்ன அதாவது கூட பிறந்தவங்க என்ன ரெண்டு வார்த்தை பேசியிருந்தாலும் பரவாயில்ல, அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, என் புருஷமாரி பத்தி அவன் இழிவா பேசுறான், உங்களை பத்தி.
ஓஹோ. சரி. இழிவாகவா? என்னை பற்றியா?
ஆமா, என்னமோ வெந்த சோத்துக்கு விதி கட்டவங்க, கட்டின பொண்டாட்டி அதாவது காண ஊர் மேல விட்டு கானகத்துல திரியறவங்க, எப்படி நான் சொல்றதுன்னே தெரியலீங்க.
பெண்ணே, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
நீங்க எல்லாம் வெந்த சோத்துக்கு விதி கட்டவளா, கூட கட்டி குறைத்தி மக்களா, கட்டின பொண்டாட்டி அதாவது ஊர் மேல விட்டு கானகத்துல திரியிறாங்க.
எந்த சொத்துக்கு விதியத்தவர்களா? ஓஹோ.
உங்களை அது இன்னமும் காதால கேட்க முடியல, கண்டவனுக்கு பிறந்தவனு பேசுறாங்க.
எங்களை அப்படி சொன்னாரா மாமன்? சொல்லாமா?
என்ன சொன்னானா?
இது
ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா ஆயிரக்கணக்கான வார்த்தை பேசுறான். உன்னை என்னங்கிறான்? ஏவேந்தனுக்கு பிறந்தவன் புருஷன் சம்சாரியா? ஏவேந்தனுக்கு பிறந்தவங்கிறாங்க.
அப்படியா?
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருத்தருக்கு பிறந்தவங்க அப்படின்னா அப்பதான் கேட்டேன், என் புருஷமாரி பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னென்ன தகுதி இருக்குது?
ஓஹோ. ம்ஹும். ம்ஹும்.
நீ ஜாதியா ஜனமா பெத்தா பெருப்பா என் குலமா? என் குலத்தை பேசுறது உனக்கு என்னடா இருக்குது, கூட்டி கொடுத்தனும் வாங்கி தரணும்னு பல வார்த்தை பேசுறேன்.
சபாஸ் சபாஸ்.
அதுக்கு என்னங்கிறான், நீ என்ன தேவடியாங்கிறான், வாடிங்கிறான், போடுங்கிறான், கூட்டிட்டு ஓடணுங்கிறான்.
உன்னையா?
ஆமா, இப்படி பல விதமா பேசுறாங்க.
பிறகு ஓஹோ,
அப்பயே சொல்லிட்டு வந்துட்டேன், செத்த அதாவது நீ செத்த சாவுக்கு வர மாட்ட, புள்ள பார்த்தா திட்டுல, நீ இதுக்கு மேல என்னோட பிறக்கல, இதான் என் பிரச்சனை கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
உங்களை பல விதமான வார்த்தை பேசுறாங்க.
பெண்ணே, எப்படி பாண்டவர்கள் நயவஞ்சகமாக இழிவாக சொல் சொன்னாரோ அந்த மாயவன் இன்னைக்கு மாயவனா இல்லை அர்ஜுனனா என்று ஒரு கை பார்த்து விடுகின்றேன்.
இங்க பாரு, ஒரே அடிக்க அவன் ஒன்பது குட்டை நடிச்சுட்டு அவன் அங்கேயே சாவணும். விடக்கூடாதுங்க அவனை.
ஆனா பொம்பளைங்க பேசி நம்பலாமா?
என்ன நம்பலாமா? அவனை விடக்கூடாது. அவன் இப்பயும் இத்தனை வார்த்தை தான் கேட்டானே இல்லையே.
அப்படியா?
ஒன்ன ஒரு ஆளுக்கு பிறந்தோம், இன்னொரு அண்ணன் ஒரு ஆளுக்கு பிறந்தோம்,
சீ சீ சீ, அபச்சாரம். இதை காதில் கேட்பதற்கு என் மனம் சஞ்சலம் படுகின்றது.
ஊடா நாடா நகரமா என்ன இருக்குது?
இதை கேட்டுவிட்டு அந்த கண்ணனை சும்மாவா விட்டாய் நீ?
என்ன நானும் ஆயிரம் வார்த்தை பேசியிருக்கேன். என்ன ஐயோ என்னோட அருமை
அருப்பேன் அருப்பேனே கதிர சீரத்தை அருப்பேன் அருப்பேனே அருப்பேன் அருப்பேனே.
சுதர்சன சக்கரமே, ஓ சக்கரமே சக்கரமே, சுதர்சன சக்கரமே, அநேகம் கோடி நமஸ்காரங்களை செய்திருக்கின்றோம்.
அர்ஜுனா அர்ஜுனா, மிக்க நன்றி.
ஆனால் அறுப்பேன் அறுப்பேன் என்று அதி சீக்கிரமாக வந்து கொண்டிருக்கின்றீர்களே, காரணம்?
ஆ ஆமா, ஆ கந்தனுடைய சிரத்தை அரிக்க வேண்டும். கந்தர்வாகப்பட்டவன் உன்னுடைய மாமா இருக்கிறான்ல, அவன் கரத்தால் எச்சி முகிழ்ந்து விட்டான்.
ஓஹோ, அதை நன்கு அறிவேன்.
ஆமா
சக்கரமே, ஐயனுடைய சக்கரத்தை திருப்புவதற்கு என்னால் முடியும்.
ஆமா,
மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். பர்குணன் ஒரு வார்த்தை சொன்னால் திரும்பி மாயவனிடத்தில் சென்று விடுங்கள்.
ஆகாது, ஒரு பொழுது முடியாது.
சக்கரமே,
கந்தனுடைய சிரத்தை அரிக்காது நான் போக மாட்டேன்.
அர்ஜுனன் வார்த்தை சொன்னால்
அதாவது கற்பூர தூபத்தை ஏத்துற மிக்க மகிழ்ச்சி. நீ சென்று வா.
சக்கரமே சற்று பொறுங்கள்.
அர்ஜுனா,
அர்ஜுனன் வார்த்தை சொன்னால் கேளுங்கள்.
ஒரு பொழுதும் ஆகாது.
ஆயனிடத்தில் போய் சொல்லிவிட்டு மீண்டும் ஆயன் சொன்னால் பார்க்கலாம்.
உனக்கு எனக்கு வார்த்தை கிடையாது.
புறப்படு,
தாய், கந்தனுடைய சிரத்தை மட்டும் அறுக்க போவேன்.
நான் சொல்வதை கேள். புறப்படு மாயனிடத்தில்.
ஒரு முறை சொல்லி பார்க்கின்றேன்.
ம்
சுவாமி பகவானே,
சுதர்சனா, எங்கே கந்தனுடைய சிரம்?
கந்தனுடைய சிரத்தை அறுக்க போனேன் சுவாமி. உன்னுடைய மைத்தன் இருக்கிறார் அர்ஜுனன், அவன் தடுக்கின்றான்.
ஆமா. ஓஹோ, உபதேசனம் ஆகட்டும்.
உபதேசம் செய்தார்.
சந்திரகுல அமைச்சத்தில் பிறந்தவர்கள், சத்தியம் தவறாத உத்தமர்கள்.
ஆமா, ஆ ஆ
அதனால காடு சென்ற பாண்டவர்கள் நாடு வரமாட்டாங்க.
சரி,
அதனால அந்த தகிரியும், அதனால என்னோட வா, நேர அர்ஜுனை சந்திப்போம்.
ஆ அப்படியா, ஆகட்டும், புறப்பட்டு வாருங்கள்.
ம், வா
மாமா, கம்சனை வதைத்த தேவா, கம்சனை வதைத்த தேவா, கார்முகில் வண்ணா போற்றி. அந்த நஞ்சையும் அமிர்தமாக உண்ட நாதருக்கு மைத்துனரே, வண்டார் குழலால் உந்தன் பாதமே போற்றி செய்தேன் மாயவா. ஆமா மாயவா, ஆபத் பாண்டகா, அநாத ரட்சகா, கார்மேகவண்ணா, பறந்து விரிந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கும் பரந்தாமா, உன் பாதத்திற்கு அர்ஜுனன் ஆயிரம் கோடி நமஸ்காரங்களை செய்திருக்கிறேன்.
ஆமா,
அர்ஜுனா, உன்னுடைய உபதேசம் இருக்கட்டும், என்ன மாமா என்று மறுமொழி கூறாதே.
மாமா மாமா என்று மறுமொழி கூற வேண்டாமா?
ஆமா, உன்னை போல் துரோகி உலகத்தில் யாரும் கிடையாது.
ஆகட்டும். நான் துரோகியா?
ஆமா.
மாமா,
என்னடா
வரும்போது என் தங்களிடத்தில் முகத்தை கூட பாராமல் கையில் நிற்கின்றாய். ஆனால் உங்களை பார்க்கும் போது மாமா மாமா சங்குமே இங்கிருக்க மாமா, உலகத்தை கட்டி காக்கக்கூடிய பரம்பொருள் தங்களுடைய கரத்திலே சங்கு இருக்கின்றது. உன்னுடைய சுதர்சனம் எங்கே மாமா?
அர்ஜுனா, தெரிந்தும் தெரியாத போல் நடிக்கின்றாய். அதாவது எந்தனுடைய சிரத்தை அறுக்க வந்த சக்கரத்திற்கு உபதேசனம் சொல்லி அனுப்பிச்சுவிட்டு சக்கரம் எங்கே என்று கேட்கிறாய்.
அதானே.
ஏண்டா
மாமா,
என் முகத்திலேயே நீ முழிக்காத.
நான் உன் முகத்திலே முழிக்க கூடாது.
ஆமா ம்
மாமா, ஆயனும் அர்ஜுனும் உடல்கள் மட்டும்தான் வேறு, உயிர் ஒன்றல்லவா?
அது இத்துட முடிந்தது.
மாமா, என் அங்கத்திலே நாரசத்தை குத்தி துளைப்பது போல் ஏன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தூசிக்கின்றீர்?
அர்ஜுனா, என்னுடைய சக்கரத்தை ஏன் தடுத்தாய்?
சக்கரத்தை ஏன் தடுத்தேன்?
ஆமா,
மாயனுடைய சக்கரம் என்றும் தடுத்த காரணம் என்ன?
என்ன?
ஆனால் அந்த கந்தர்வனிடத்தில் மும்மூர்த்தி தேவர்களே உன்னை எதிர்த்தாலும் சரி, உன்னுடைய உயிரை காப்பாற்றுவது என்னுடைய கடமை என்று அவனிடத்தில் சத்தியம் செய்திருக்கின்றேன் மாமா.
ஓ ஓ, உன் சத்தியத்தை காப்பாற்றுவது.
நான் சந்திரகுல பரம்பரையில் பிறந்தவன்.
ஆமா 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 ஆமா.
சரி,
செய்த சத்தியத்தை காப்பாற்றுவது என் குல கடமை அல்லவா?
அப்ப இந்த பாண்டவர்களுக்காக அதாவது பாதுகாத்து வந்த பரந்தாமன் என்ன ஆகிறது?
மாமா, ஏன் இப்படி பேச?
கந்தோட பெரிய ஆளு.
அன்றைக்கே துரியோதன சொன்னான், மாமா இந்த பாண்டவரை நம்பாத, என்னோடு வான்னு.
ஆமா,
ம்ஹும்.
ஆனா அவனை விட்டு உங்களை நம்பி வந்த பாரு, உன்னை போல் துரோகி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது.
மாமா, நான் துரோகியா?
ஆமா
ஏன் இப்படி வார்த்தைகளால் என் அங்கங்களை அம்புகள் என்னும் நாரசத்தால் குத்தி துளைக்கின்றீர்?
அர்ஜுனா,
தாங்கள் தானே உரைத்தீர், அபயம் என்று வந்தால் ஆதரிப்பது உங்களுடைய கடமை, அண்டினவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தாங்கள் தானே அனுதினமும் சொல்லி வளர்த்தீர்கள்.
என்ன உண்மைதான். ஆனா ஆயனுடைய அடைக்கலம் என்று தெரிந்து நீ காப்பாற்றுவது மிக பெரிய தவறு.
மாமா, அயனுடைய அடைக்கலம் தெரிந்து இந்த அர்ஜுனன் இப்பேற்பட்ட காரியத்தை செய்வேனா?
என்ன
உன் வார்த்தைக்கு இந்த அகிலத்தில் நான் மறுவார்த்தை பேசுவேனா?
அர்ஜுனா, ஆயிரம் வரிகள் நீ கூறிய போதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
மாமா,
விட்டா வழிவிடு, எதனுடைய சிரத்தை அறுத்தே ஆக வேண்டும்.
மாமா, ஏன் இப்படி என்னை துசிக்கின்றீர்?
என்ன? ஆமா
மாமா,
காலில் போய் விழுந்துட்டு உயிரோடிய சிரமத்தை காலில் விழுகணும்.
என்ன ஊட்டி வளர்த்ததெல்லாம்
கந்தரம் வந்து காலில் விழுகணும். பகவான் காலில். அவன் தான் அந்த குருச்சேத்திரம் வந்து சண்டை போடுறதுக்கு கேட்கறாங்க.
என் அன்னை அல்லவா? மாமா, எனக்கு உபதேசம் சொன்னதெல்லாம் என் தாயும் அல்லவா மாமா? மாமா, என் வார்த்தை கேள் மாமா. ஏன் இப்படி
அர்ஜுனா, என் முகத்திலேயே முடிக்காத.
என்ன போத்தி வளர்த்ததெல்லாம் என் தாயும் அல்லவா? ஐயோ மாமா, என் வார்த்தை கேளுங்கள் மாமா. எனக்கு புத்திமதி சொன்னதெல்லாம் என் தந்தை அல்லவா மாமா? மாமா, என்னை பார்த்தா துரோகி என்று சொன்னீர்.
அர்ஜுனா,
என்னை ஊட்டி வளர்த்தது என் தாய்க்கு பதிலாக தாங்கள் அல்லவா வளர்த்தீர்கள்.
ஓஹோ
என்னைக்கு உபதேசம் சொல்லி வளர்த்தது நீ அல்லவா? என்னை போத்தி வளர்த்தது தாங்கள் அல்லவா மாமா? என்னை போய் துரோகி என்று சொல்லிவிட்டாயே மாமா, என்னை மன்னித்து விடுங்கள் மாமா.
அர்ஜுனா, உனக்கு மன்னிப்பே கிடையாது. இருப்பினும் இதற்கு மேல் என் முகத்தில் நீ முழிக்காத.
அரண்யம் மாமா,
வீட்டார் வழிவிடு, கந்தர்வன் சிரத்தை இருக்க, இல்லை என்றால் உனக்கும் எனக்கு போர் தான் ஏற்படும்.
என் ஐயோ மாமா, உங்களிடத்தில் நான் போர் புரிவனா?
ஆமா,
அரண்யமான கானகத்திலே தாய் தந்தையார் இழந்த பிறகு எங்களுக்கு அறநெறி போதனைகள் சொல்லி வளர்த்தது நீ, உபதேசம் சொல்லி கொடுத்தவர் நீங்கள். அண்டினவர்களை ஆதரித்தது என் தவறா? என் மேல் கோபித்துக் கொண்டு உங்களிடத்திலே நான் எப்படி மாமா போர் புரிவேன்?
சத்திரியும் தானே.
உண்மைதான்.
அதாவது வாழெடுத்து போர் செய்ய வல்லமை உண்டானால் என்னிடத்தில் போர் செய், இல்லை என்றால் வழிவிடு, கந்தனுடைய சிரத்தை அறுத்தாக வேண்டும்.
ஓஹோ மாமா, திருமூர்த்தி தேவர்களும் ஒன்று எதிர்த்தாலும் சரி, என் உயிர் இருக்கும் வரையில் கந்தர்வன் சிரத்தை ஒன்றும் செய்ய முடியாது
என்ன? அப்ப உன் உயிர் இருக்காது.
மாமா.
என்ன?
என் உயிர் இருக்க வேண்டாம், தாங்களே என்னை கொன்று விடுங்கள்.
ஆமா. ஓஹோ,
அந்த எதிரி துரியோதனிடத்தில் நான் மடிவதை விட என்னை ஊட்டி வளர்த்து உன் கையினால் நான் மாண்டு விடுகிறேன், மடிந்து விடுகிறேன் மாமா.
சரிப்பா, வழிவிட்டால் ஆட்சி. இப்ப வழிவிட போகிறாயா இல்ல போறா?
முடியாது.
முடியாதா? விடுவாளை.
கிருஷ்ணா,
அர்ஜுனா,
இதுவரையில் மாமன் என்னை போற்றி வளர்த்தவர் என்று உன்னிடத்தில் பணிவாக பேசினேன், ஏற்க மறுத்து விட்டாய்.
சரி,
எப்பொழுது என் காண்டிபத்தையும் நீ சத்திரியனா என்று கேட்டாயோ, சத்திரியனு குல குல தர்மத்தையும் வீரத்தையும் நீ இப்போது காணப்போகின்றாய். மாமா, மரியாதையாக சொல்கின்றேன், இந்த காண்டிபத்தை அர்ஜுனன் பூமியிலே ஊற்றினால் அண்டரண்ட சராசரத்தில் உள்ள தேவர்கள் அஞ்சுவார், கெஞ்சுவார், அடிப்பணிந்து ஓடுவார்.
என்ன?
என் மாமன் என்று உன்னை விடுகின்றேன். என் அம்பறையில் சரங்கள் சர்ப்பங்கள் போல் உறங்கிக் கொண்டிருக்கின்றது, வேலை வைத்து விடாதே.
உன் கையிலே வில்லு இருக்குங்கக்கூடிய ஆணவம், அதனால உடனடியாகவே புறப்படுகிறேன் அஸ்தினாபுரம். அதாவது துரிய படைகளை அழைத்து வந்து இந்த ஏழாவது வனத்துல பாண்டவரை கூண்டோடு கைலாசம் அனுப்பவில்லை என்றால் என் பேரு கிருஷ்ணனே இல்ல.
ஐயோ மாமா, என் வார்த்தை
இங்கே சற்று இரு, வரேன்.
சற்று கோபம் கொள்ள வேண்டாம் மாமா, என்னை மன்னித்து விடுங்கள்.
இல்ல நான் வழிவிடு, எதனுடைய சிரத்தை அறுத்தாக வேண்டும்.
அந்த துரியோதனிடத்தில் போய் சேர்வதை விட எங்களை வளர்த்த நீயே என்னை கொன்று விட்டால் இந்த பாவம் தீரும் அல்லவா?
ஓஹோ, அப்படியானால் வழிவிடு, கெந்தனுடைய சிரத்தை அறுக்க வேண்டும்.
முடியாது.
முடியாது என்றால் போர்.
அப்படியா?
ஆமா.
சரி, பார்த்துக் கொள்ளலாம்.